பல காரியங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவர் இந்த கற்றுக் கொடுக்கும் போது கற்றுக்கொள்ளுகிற இருதயத்தோடு கூட நீங்கள் ஒவ்வொருவரும் இங்கே காணப்பட வேண்டும். தானியேலுக்கு எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும்படி கேட்கிறேன். தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசியுங்கள்.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார்.
எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும்
அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும்
ராஜாவாகிய உம்முடைய கைக்கும்
ராஜாவாகிய உம்முடைய கைக்கும்.
நீங்கலாக்கி விடுவிப்பார்.
நல்ல கவனிங்க, ஆராதிக்கும் போது நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன். இங்க மூணு பேர் இருக்கிறாங்க. ஆண்டவராகிய இயேசு சொன்னார், எங்கு இருவர் மூவர் இருக்கிறார்களோ நான் அங்கே இருக்கிறேன் என்று சொன்னார். சரியா? அப்போ இவர்கள் தேவனை ருசித்து பார்த்தவர்கள், தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை ருசித்தவர்கள், அவங்க அனுபவித்தவங்க. சரியா? நான் சொல்றது புரியுதா? அப்போ ஆண்டவரை இவங்க சொல்றாங்க, அந்த ராஜ்யத்துல இவங்க வந்து அகதியாய் வந்தவர்கள், அடிமைகள். சரியா? அடிமைகள். ஆனா இவங்க சொல்றாங்க, இவங்க உடைய காரியம் என்னன்னா, ஆனா என்ன ப்ரிவிலேஜ் அப்படின்னா, they are born with silver spoon. உங்களுக்கு புரியுதுங்களா? இவங்க இவங்க எங்க இருந்தவங்க அப்படின்னா அரண்மனையிலே வாழ்ந்தவர்கள். இவங்களை யாரு? அரண்மனையில. They know what is good table mannerism. நல்லா படிச்சவங்க, நல்ல திறமசாலிக. உங்களுக்கு புரியுதுங்களா? இவங்களை எதுக்காக கூட்டு வந்தாங்க அப்படின்னா, ஆமென், ஸ்தோத்திரம், தானியேலோடு கூட இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ எல்லாம் சேர்ந்து எதுக்காகனா, அங்க இருக்கிறதான அந்த கிராமட்டிக், அந்த லிட்ரேச்சர், அங்க இருக்கிறதான அந்த கல்தேயர், அந்த அந்த பாஷை, அந்த எழுத்துக்கள், அந்த லிட்ரேச்சர் எல்லாம் இவங்க என்ன பண்ணணும்னா கத்துக்கிட்டு அதை இன்னும் அபிவிருத்தி பண்ணணும்னு சொல்றதுக்காக தான் இவங்களை என்ன பண்ணாங்க, இவங்க ஒரு அடிமைகள். சரியா? புரியுதா நான் சொல்றது? ஆனா அந்த ராஜ்யத்துல ஒரு காரியம் வருது. அந்த ராஜா ஒரு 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 சொற்பத்தை, ஒரு சிலையை செஞ்சுட்டு இதை தான் நீங்க வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வந்துடுச்சு. ஆனா இவங்க வைராக்கியமா சொல்றாங்க, ஸ்தோத்திரம், அதுல சொல்றாங்க என்ன, நாங்கள் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன். அல்லேலூயா. எல்லாம் சொல்லுங்க, நாங்கள் வைராக்கியமா சொல்றாங்க, வைராக்கியமா சொல்றாங்க. ஒரு அடிமைகளுக்கு அங்க என்ன சுவாதீனம் இல்லை, அங்க வந்து ஸ்தோத்திரம் எதுவும் விருப்பமும் இல்லை வெறுப்பும் இருக்காது, சொல்றதை செய்யணும். ஆமென். நான் சொல்றது புரியுதா? நில்லுன்னா நிக்கணும், ஒரு அடி கூட எடுத்து வைக்கக்கூடாது. நில்லு, நான் அங்கேயே தான் நிக்கணும். ஒரு அடி எடுத்து வச்சா அடிப்பாங்க. நான் சொல்றது புரியுதா? அப்படிப்பட்டதான ஒரு நிலவரத்துல இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்குள்ளாக தன்னுடைய தேவனை குறித்து ஒரு வைராக்கியம் இருக்குது. நீங்க இதை இதை கொஞ்சம் போடும், எனக்கு தெரிஞ்சதுதான், நான் புதுசா ஒன்றும் சொல்லலை. ஆனாலும் இதை கற்றுக்கொள்ள வர்றோம். நம்ம இப்போ வந்திருக்கிறோம், ஆராதிக்க வந்திருக்கிறோம். பாருங்க, இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். அப்ப ஆராதிச்சா என்ன நடக்குது? நான் தப்புவிக்கப்படுகிறேன். எல்லாம் சொல்லுங்க. ஆராதிச்சா நான் என்ன பண்றேன்? சத்தமா சொல்லுங்கய்யா. ஆராதிச்சா நீங்க தப்புவிக்கப்படுவீங்க. ஆராதிக்கிற பிள்ளைகள் தப்புவிக்கப்படுவார்கள். சரியா? அடுத்தது பாருங்க, ஸ்தோத்திரம். வல்லவராய் இருக்கிறார். சரியா? அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அப்போ ஆராதிக்கிற பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க? விடுதலை உள்ளவர்களாக இருப்பார்கள். கைகளை வாய் தலையிலேயே சொல்லுங்க. கர்த்தரை துதிக்கிறவங்க விடுதலை பெற்றவங்களாக இருப்பாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நான் துதிக்கும் போது எனக்கு என்ன ஆசீர்வாதம்? சிம்பிள். ஆமென், ஸ்தோத்திரம். தப்புவிக்கப்படுவீங்க, விடுவிக்கப்படுவீங்க. எல்லாம் சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க. நீங்க ஆராதிச்சீங்கன்னா, நீங்க கர்த்தரை துதிச்சீங்கன்னா, நீ கர்த்தரை மகிமைப்படுத்துனீங்கன்னா, கர்த்தர் செய்ததை நினைச்சீங்கன்னா, அதை நினைச்சு வாழ்ந்தீங்கன்னா நீங்க தப்புவிக்கப்படுவீங்க, நீங்க விடுதலையாக்கப்படுவீங்க. அல்லேலூயா. இவ்வளவுதான் சத்தமா? பாருங்க, நல்ல செய்தி நமக்கு ஒண்ணு தெரிஞ்சு. அப்போ நான் ஸ்தோத்திரம் பண்ணனா நான் தப்பு வைக்கிறேன், விடுவிக்கப்படுறேன். அல்லேலூயா. இப்படிதான் தாவீது ஒருத்தர் இருந்தான். ராஜா வந்து அவனை கொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கிறான். யாரு? சவுல் ராஜா. உங்களுக்கு புரியுதுங்களா? ஆனா அவர் ஜீவனையும் பலனையும் ஆண்டவர் தந்தார். அல்லேலூயா. காரணம் என்ன? காரணம் என்ன? இவர் ஆராதிக்கிறதுனாலதான் இவர் தப்பு வைக்கிறார், விடுதலை ஆகிறார். அல்லேலூயா. ஒரு ராஜா கிட்ட இருந்து எப்படி மாற முடியுமா? ராஜா மாற முடியுமா? ஆனா பாத்தீங்க, ஆராதிக்கிற பிள்ளைகளா இருந்துங்களா, அவருடைய துதி எப்பொழுதும் ஆமென் ஸ்தோத்திரம் தாவீதினுடைய வாயை விட்டு பிரியாம இருந்துகிட்டே இருந்ததுனால ஆமென் ஸ்தோத்திரம் அந்த ராஜா கொல்லணும்னு நினைச்சான், இட்டி எடுத்தான், ஆள் அனுப்புனான், எப்படியாவது சாகடிக்கணும் ஸ்கெட்ச் எல்லாம் போட்டான். ஆனா ஒரு ஸ்கெட்சும் பயன்படல. அல்லேலூயா. நல்லா அல்லேலூயா சொல்லுங்கப்பா. டேய் அல்லேலூயா சொல்லுடா. இவங்கள சொன்னேன்.
அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்ப பாருங்க, நம்ம ஆராதித்த பலன் என்ன? What is the benefit? எனக்கு நான் நான் தப்புவிக்கப்படுகிறேன், நான் விடுதலையாக்கப்படுகிறேன். அதனால் அதனால நம்முடைய ஆராதனை குறையவே கூடாது. ஆராதனையுடைய நேரம் அதிகமாகணும். பாருங்க, ஸ்தோத்திரம். சிறைச்சாலையில சிக்கப்பட்ட பவுலும் சீலாவும் என்ன பண்ணாங்க? அவங்க அவங்க ஜெபித்து ஆராதித்தாங்க. கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அங்க என்ன நடந்தது பாருங்க, ஸ்தோத்திரம். அந்த சிறைச்சாலை அசைந்தது. கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். ஆண்டவர் செய்ய வேண்டியது அங்க நடந்தது. அங்க ரட்சிப்புக்குள்ளாக வந்தார்கள். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. அவர்கள் கட்டுகள் எல்லாம் உடைந்தது. கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ துதிக்கிற இடத்துல, ஆராதிக்கிற இடத்துல நிச்சயமா சொல்றேன், ரெண்டு காரியம் நடக்கும். என்ன என்ன சொல்லுங்க பார்க்கலாம். விடுவிக்கப்படுவீங்க. சத்தமா சொல்லுங்க ஐயா, தம்பி சொல்லு. விடுவிக்கப்படுவீங்க. நான் சொல்றது புரியுதா? இப்போ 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 எத்தனை பேருக்கு இந்த ஆசையா இருக்குது? ஐயோ அந்த மேக்ஸ் டீச்சர்ல இருந்து நான் விடுதலை ஆகணும் அப்படி நினைக்கிறியா? இல்லையா? நினைச்சு பாரு, நீ ஜெபம் பண்ணி பாரு, ஆராதிச்சு பாரு. அந்த மேக்ஸ் டீச்சருக்கு முன்னாடி நீ வந்து சென்ட மார்க் எடுப்ப. அதான் ஏன் விடுதலை? ஆண்டவர் படிக்காதவனுக்கு ஒன்று முன்னா ஒன்றும் பண்ண மாட்டார், நூறு மார்க் போட மாட்டார், முட்டை தான் போடுவார். நீ பிரயாசப்பட்டு படித்தா தான் உன்னை வந்து என்ன பண்ணுவார், நூறு மார்க் எடுக்க வைப்பார். அல்லேலூயா. மாணவர்கள் அல்லேலூயா சொல்லு. ஒன்றுமே படிக்கலன்னா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என்னை பாஸ் பண்ணி விட்டுருங்க, பாஸ் பண்ணி விட்டுருங்க. ஆண்டவர் சிறிய முட்டை பெற்று போட்டு விட்டுருவார். அந்த முட்டையை கொண்டு போய் கொடுத்து உங்கள் அப்பா கிட்ட போய் ஆம்லேட்டும் போட முடியாது. உன் நல்லா புரிஞ்சுங்க, நீ படித்தாதான், வியாபாரம் பண்ணாதான், வேலை செஞ்சாதான், சமையல் செஞ்சாதான் சாப்பாடு. புரியுதா? அதுக்கு ஆண்டவர் பலன் தருவார். அல்லேலூயா. நல்லா அல்லேலூயா சொல்லுங்கய்யா. சோம்பேறியா உட்கார்ந்துருந்தா நீ சோம்பேறி தான், ஒரு காரியம் உன் வாழ்க்கையில் நடக்காது. இவங்க சொல்கிறாங்க ஸ்தோத்திரம், வைராக்கியமாக சொல்கிறாங்க, வைராக்கியமாக சொல்கிறாங்க ஸ்தோத்திரம். அங்கே என்ன சட்டம்? அங்கே என்ன சட்டம்? நீ ஆராதிக்கலைன்னா தூக்கி எங்கே போட்டுருவோம் உன்னை? ஆமாம், அக்கினியில் தூக்கி போட்டுருவேன். சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. சரி, ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் கவனிங்க. அப்போது எதுலேருந்து தப்பு வைக்கிறார்? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பு வைக்கிறார், அவர் வல்லவர். எதுல இருந்து தப்பு வைக்கிறாரு? அவர் எரிகிற அக்கினி. எல்லாம் சத்தமா சொல்லுங்க, எரிகிற இருக்குதுல்ல, நமக்கு அந்த பிரச்சனை எல்லாம் வருது இல்ல, வருதா இல்லையா? இப்போ ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூணு நான் நினைக்கிறேன், ரெண்டு நினைக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூணு ரெண்டு வசனத்தை வாசிங்க, சத்தமா வாசிங்க. ஆ
தன் தண்ணீர்களை கடக்கும்போது
கவனி கவனி, நீ தண்ணீர்களில் தண்ணீரை கடக்கும் போதும் நான் உன்னோடு இருப்பேன்.
நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை.
நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை.
நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய்.
நீ அக்கினியில நடக்கும் போது வேக மாட்ட.
அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது.
அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்ற. அப்ப பாருங்க, ஆண்டவர் எப்படி தப்பு வைக்கிறார் பாருங்க. கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். உன் பிரச்சனைகள், உன் போராட்டங்கள் நீ ஆராதித்து பார். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது எனக்கு. ஸ்தோத்திரம். கர்த்தர் இது வரைக்கும் பாதுகாத்திருக்கார். ஒரு தடவை என்னாச்சுன்னா, நான் பைக் ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போ பாஸ்டமெல்லாம் ஊரில், ஜேசன் அப்போ தான் பிறக்கிறதுக்காக ஊருக்கு அனுப்பி வச்சிருக்கிறேன். நான் பைக் ஓட்டே வந்தேன். எங்கன்னா அந்த வேலை வேளச்சேரியில் அந்த ரேஸ் கோர்ஸ்க்கு பின்னாடி ஒரு ரோட்டில் என்ன குதிச்சுட்டு வந்தேனே, தம் கிருபை பெரிதல்லோ, ஆமேன். அப்படியே வந்தேன். சின்ன ஒரு மழை வந்துச்சு, அப்படியே வழுக்கி விட்டுச்சு என்ன. ஆனால் கர்த்தர் ஒரு காயம் இல்லாமல் கர்த்தர் பாதுகாத்தார். கொஞ்ச நேரம் என்னை ஓரமாக விட்டு என்னை என் என் பேக்கு என் வண்டி எல்லாம் தூக்கி ஓரத்தில் இருக்குது, ஆட்கள் இருந்தாங்க. கொஞ்ச நேரம் நான் திரும்பி பார்க்குறேன், கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது எட்டு பேர் அப்படியே கப்பலாக வந்து டப டபாலம் வந்து விழுறாங்க. அப்படியே கேட்டால் அதுக்கு ஆப்போசிட்டில் என்னன்னா அந்த சர்வீஸ் ஸ்டேஷன், உங்களுக்கு புரியுதுங்களா? அதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சப் சஸ்பெண்ட்லாம் பண்ணி எடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக கிரீஸு எல்லாம் வழி கொண்டாங்க. ஆனால் கர்த்தர் பாதுகாத்தார். இல்லையா சொல்லுங்க. எல்லாருக்கும் ரத்த காயம், எல்லாருக்கும் ரத்த, ஆனால் துதித்த எனக்கோ விடுதலையை கர்த்தர் தந்தார். கிட்டத்தட்ட ஒரு பத்தடி தூரத்துக்கு நான் அப்படியே உர்ருன்னு போறான், அப்படியே ஸ்வங்கன்னு. கர்த்தர் பாதுகாத்தார். நீ துதித்து பார், நீ துதித்து பார், ஆராதித்து பார். உன் பிரச்சனைகள் மத்தியில, உன் அக்கினி சூளையின் மத்தியில ஆண்டவர் விடுதலையாக்குவார், உன்னோடு கூட இருப்பார். ஏன் கர்த்தரை துதிக்கணும்? ஏன் கர்த்தர் அவர் எனக்கு நன்மை செய்தார். அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் துதிக்கணும்? எப்பவுமே நீங்க கர்த்தரை துதிக்கும் போது what is done, என் வாழ்க்கையில என்ன செய்தார்னு யோசிங்க, தானா துதிப்பீங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நீங்க நீங்க இதை இதை யோசனை பண்ணி பாருங்களேன். நீங்க வரப்போகிற காரியத்தை யோசிக்காதீங்க, ஆண்டவர் செய்ததை நீங்க நினைச்சு பாருங்களேன், ஆண்டவர் செய்ய போகிறத நினைச்சு பாருங்களேன், அவ்வளவுதான். உங்களுக்கு புரியுதுங்களா? மகிமையா நினைங்க. ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட உட்கார்ந்த உடனே ஆண்டவர் எனக்கு அதை தாரோம் இதை தாரோம் அப்படி இப்படின்னு வந்து கையை பார்த்தே ஜெபம் பண்ணாதீங்க. கையை பார்த்தே ஆண்டவரை பார்த்து ஆண்டவருடைய முகத்தை பாருங்க, அவருடைய பாதத்தை பாருங்க. அல்லேலூயா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆண்டவர் செய்த நன்மைகளை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆண்டவரே எனக்கு கொடுத்த குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம், எனக்கு கொடுத்த பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். வானாதி வானங்கள் ஆ, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே.
ஓயாமல் உம் புகழ் என்றுமே என்றுமே என்றென்றுமே.
அல்லேலூயா. இவரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும், கர்த்தரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஆண்டவர் நல்லவர். ஆமென், ஸ்தோத்திரம். அப்புறம் சொல்லுகிறாரு, ராஜாவாகிய உம்முடைய கைக்கு என்ன பண்ணுவார்? என்ன விடுவிப்பார். கைகளை வைத்தால் இல்லையா? ஆமென், விடுவிப்பார். ஆமென். அதிகாரி கண்களிலிருந்து கர்த்தர் நமக்கு விடுதலையை கர்த்தர் தருவார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவாங்க. ராஜாக்களுக்கு நீங்க நீங்க வேலை செய்கிற இடத்துல உங்களை ஹை ஹையார்கி இருப்பாங்க, பெரிய பெரிய ஆட்கள் இருப்பாங்க. அவர் கண்களிலிருந்து தயவையும் கிருபையையும் கர்த்தர் கொடுக்க போதுமானவர்கள். எப்போ கர்த்தரை நீங்க ஆராதிச்சு கொண்டே இருக்கும் போது. ஐயா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஓ சோத, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது? என்கிட்ட ஒரு குடும்பம் வந்தாங்க. இவங்களை போய் பார்க்கும்போது என்ன இப்படி கடிப்பாரு அப்படி கடிப்பார். நான் சொன்ன ஒன்னா நடக்காது போங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நான் கேட்டேன் திரும்பி என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அவர் எங்க சாப்பாடு போட்டு சந்தோஷமா அனுப்பி விட்டார் பாஸ்டர். அல்லேலூயா. ஆமா, உன் நினைவு ஆண்டவர் நினைவு இல்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தர் கைவிடவே மாட்டார். அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்மை ஆண்டவர் மரண பரியந்தம் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் எப்பவுமே துதிச்சுக்கிட்டே இருக்கணும், எப்பவுமே கர்த்தரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தரை நீங்கள் நோக்கி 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 பார்க்க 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 ஆமென், அவர் உங்களை கைவிடவே மாட்டார், வெட்கப்பட விடவே மாட்டார், நீங்க வேதனைப்பட விடவே மாட்டார். கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைக்க கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார்.